இந்த தாயுடைய படத்தை தன்னுடைய மார்புல பச்சை குத்தி இருக்கிறத அவங்க கிட்ட காட்டுறாப்புல மகன். தாய் கண் கலங்கி அழறாங்க. தன்னுடைய படத்தை மார்புல பச்சை குத்தி இருக்கிறத பார்த்த தாய் ஆனந்த கண்ணீர்ல அழல. பச்சை குத்தும் போது மகனுக்கு எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும் அப்படின்றத யோசிச்சு அழுவுறாங்க. அவன் அந்த வலிய எப்படியெல்லாம் தாங்கி இருப்பான்னு நினைச்சு பார்த்திருப்பாங்க. இந்த காலத்துல பெத்தவங்களை மறந்துட்டு பொண்ணுங்க பின்னாடி போற பசங்க நிறைய அதிகரிச்சிருக்கிற தருணத்துல தன்னுடைய தாய் நினைவு எப்பயுமே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய படத்தை மார்பகத்துல பச்சை குத்தி இருக்கிற இந்த மகனை நாம எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. தன்னுடைய கண்களை கைகளால மூடிக்கின்னு அழற இந்த தாயுடைய வளர்ப்பு மகனுடைய இந்த செயல்பாட்டுக்கு முக்கியமான காரணியாக இருந்திருக்கும் என்பதுல எந்த விதமான ஐயமும் இல்லை.